பாவலன் சேனலுக்கு வரவேற்கிறோம். நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் கேட்டுக்கொள்கிறோம். இன்று நாம் இலங்கையின் கிளிநொச்சி மாவட்டத்தின் சில அதிசயமான, அரிதாகத் தெரிந்த உண்மைகளைப் பற்றி பேசப் போகிறோம். ஒன்று இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தொன்னூறு சதவீதம் அழிந்து போன இந்த நகரம் ஆசியாவில் மிக வேகமாக மீள்கட்டமைக்கப்பட்ட இடங்களில் ஒன்றாகும். வெறும் ஐந்து வருடங்களில் சாலைகள், மருத்துவமனைகள், பள்ளிகள் அனைத்தும் மீண்டும் கட்டப்பட்டன. முப்பது ஆண்டுகால போரால் அழிந்த ஒரு பிரதேசத்திற்கு இது ஒரு அற்புதமான சாதனை. யாழ்ப்பாணத்தை தெற்குடன் இணைக்கும் ஏ ஒன்பது நெடுஞ்சாலை போர் முடிந்த சில மாதங்களிலேயே பழைய நிலைக்கு கொண்டுவரப்பட்டது. இரண்டாவதாக, போர்க்காலத்தில் கிளிநொச்சியில் தெற்காசியாவின் மிகப்பெரிய தனியார் நிர்வாகம் இருந்தது என்பது உங்களுக்குத் தெரியுமா? இங்கே ஒரு முழுமையான தனியார் நிர்வாகம் செயல்பட்டது. இதில் என்னென்ன இருந்தது என்றால்,
ஒரு முழுமையான நீதிமன்ற அமைப்பு தனது சொந்த நீதிபதிகள் மற்றும் சட்டங்களுடன், ஒரு காவல் படை, ஒரு வங்கி முறை மற்றும் ஒரு வானொலி நிலையம் மற்றும் தொலைக்காட்சி ஒளிபரப்பு கூட இருந்தது. தெற்காசியாவில் வேறு எந்த தனி குழுவிற்கும் போர் நடத்தும் போது இந்த அளவு ஒழுங்கமைக்கப்பட்ட நிர்வாகம் இல்லை. மூன்றாவது, கிளிநொச்சி இலங்கையில் முதல் முறையாக செயற்கை தொழில்நுட்பத்தை விவசாயத்தில் பயன்படுத்திய மாவட்டம். இரண்டாயிரத்து இருபதுகளில் கிளிநொச்சி ஸ்மார்ட் விவசாயத்தில் ஒரு முன்னோடியாக மாறியது. இங்கே என்னென்ன புதுமைகள் நடந்தன என்றால், செயற்கை தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் ட்ரோன்கள் மற்றும் செயற்கைக்கோள்கள் மூலம் பயிர்களை கண்காணித்தல், தண்ணீர் சிக்கலை தீர்க்க தானியங்கி நீர்ப்பாசன அமைப்புகள் மற்றும் நில உரிமை விவகாரங்களை தீர்க்க பிளாக்செயின் தொழில்நுட்பம். இலங்கையில் இதுவே முதல் முறையாக கிளிநொச்சியில்தான் முயற்சி செய்யப்பட்டது. நான்காவது, கிளிநொச்சி மாவட்டத்தில் போர் நினைவுச் சின்னங்களின் அதிகபட்ச அடர்த்தி உள்ளது. கிளிநொச்சியில் போரின் இரண்டு தரப்பினரின் டஜன் கணக்கான நினைவுச் சின்னங்கள் உள்ளன.
இலங்கையின் வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லாத அளவு நினைவுச் சின்னங்கள் இங்கே உள்ளன. ஐந்தாவதாக, தெற்காசியாவில் வேகமாக மீள்கட்டமைக்கப்பட்ட ரயில் வழி இங்குதான். போரில் முற்றிலும் அழிந்த வடக்கு ரயில் பாதை இரண்டாயிரத்து பதினான்குக்குள் முழுமையாக மீள்கட்டமைக்கப்பட்டது. இது போருக்குப் பிந்தைய மிக வேகமான ரயில் பாதை மீட்புகளில் ஒன்றாகும். கடைசியாக, கிளிநொச்சி இலங்கையின் ஒரு புதிய மாவட்டம் என்பதை அறிவீர்களா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு பிப்ரவரியில்தான் கிளிநொச்சி இலங்கையின் புதிய மாவட்டமாக மாறியது. இதற்கு முன்பு இது யாழ்ப்பாண மாவட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. முதல் தலைமுறை கிளிநொச்சியில் பிறந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நண்பர்களே, இந்த உண்மைகளைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
கமெண்டுகளில் எங்களுடன் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற அற்புதமான வீடியோக்களுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் மறக்காதீர்கள். பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.